அன்பான பக்தர்களே, இன்று நாம் தரிசிக்கப் போகும் தலம் திருக்கண்ணமங்கை. இங்கு அருள் புரியும் பெருமாள் பக்தவத்ஸல பெருமாள். இந்த தலத்தின் பெயரே சொல்கிறது, பக்தர்களுக்கு எப்போதும் வாத்சல்யம் காட்டுபவர், அன்பு புரிபவர் என்பதையே. வரலாறு: இந்த திருத்தலம் காவேரி வடகரையில் உள்ளது. விபீஷணன், அதாவது ராவணனின் தம்பி, இலங்கைக்கு போகும் வழியில் இங்கு வந்து வழிபட்டதாக புராணம் கூறுகிறது. ஒருமுறை குபேரன் பெருமாளின் அருளைப் பெற இங்கு தவம் செய்தார். மூலவர் மற்றும் தாயார். மூலவர் பக்தவத்ஸல பெருமாள், அமர்ந்த திருக்கோலம். தாயார் அபிராமி தாயார். பெருமாள் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றுபவர். தலப்புராணம்: இத்தலத்தில் பெருமாள் பக்தர்களின் அன்பை மட்டுமே அர்ப்பணிப்பாக ஏற்றுக்கொள்கிறார். ஒருமுறை ஒரு பக்தன் மிகவும் வறுமையில் இருந்தார். அவர் பெருமாளுக்கு உப்பு இல்லாத சாதத்தை மட்டும் நெய்வேத்தியமாக செய்தார். அதையும் பெருமாள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். இதனால்தான் இவரை பக்தவத்சலன் என அழைக்கிறார்கள். கோவில் அமைப்பு: பெருமாள் திருமேனி உயரமாகவும் சாந்தமாகவும் உள்ளது. கருவறைக்கு அருகில் அபிராமி தாயார் சந்நிதி. பிரகாரங்களில் ஆழ்வார், ஆச்சாரியர்கள், கருடாழ்வார் திருவுருக்கள், விஸ்வக்சேனர் திருவுருக்கள். கோவில் பிரம்மாண்டமான ராஜகோபுரத்துடன் அழகாக திகழ்கிறது. திருவிழாக்கள்: பிரம்மோற்சவம் சித்திரை மாதத்தில், வைகுண்ட ஏகாதசி மிகுந்த சிறப்புடன் நடத்தப்படுகிறது. தாயார் உழவரப்பாறை, தாயாரின் சேவை விழாக்கள், ஆழ்வார் திருநாள்கள் அனைத்தும் மிகுந்த பக்தியுடன் நடைபெறுகின்றன. சிறப்புகள்: பக்தர்களின் சாதாரண வேண்டுதல்களையும் கூட பெருமாள் நிறைவேற்றுவார் என்பதே தல சிறப்பு. திருமணத் தடைகள், பிள்ளைப்பேறு, கல்வி முன்னேற்றம், ஆரோக்கியம் ஆகியவற்றுக்காக பக்தர்கள் தரிசிக்கிறார்கள். தாயாரின் அருள் அபிராமி என்ற பெயரில் மிகுந்த சாந்தியையும் கருணையையும் வழங்குகிறது. பக்தர்களின் அனுபவங்கள்: பல பக்தர்கள் எங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் அனைத்தும் நீங்கியது என்று பகிர்ந்துள்ளனர். திருமணமாகாமல் தாமதித்தவர்கள், பிள்ளை பேறு வேண்டியவர்கள் இங்கு வந்தால் அருள் கிடைத்ததாக சொல்கிறார்கள். ஆன்மீகப் பயணம்: இந்த தலம் சொல்லும் பாடம், பக்தியின் சுத்தமும் அன்பும் இருந்தால் பெருமாள் அருள் தருவார். இங்கு பெருமாள் பக்தர்களுக்கு உண்மையான அன்பு காட்டுபவர் என்பதால் மனம் மிகுந்த சாந்தியை அடைகிறது. அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது திருக்கண்ணமங்கை பக்தவத்ஸல பெருமாள் கோவில். இங்கு தரிசனம் செய்தால் திருமணம், பிள்ளை பேறு, ஆரோக்கியம், கல்வி முன்னேற்றம் அனைத்தும் கிட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.